Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, esevai franchise ஐடியில் இப்போ ரீசெண்டாக கொடுத்துருக்கக்கூடிய ரேட் சார்ட்டை எப்படி ஆன்லைனில் வந்து அப்லோட் பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு சில அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. யாரெல்லாம் வந்து ஃப்ரான்ச்சைஸ் ஐடி வச்சிருந்தீங்களோ அவங்க எல்லாருக்குமே ஒரு நார்மல் மெசேஜ் ஒன்றுங்கிறது வந்து வந்திருக்கும். அதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம சேனல் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். இ சேவையிலேருந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கக்கூடிய 3 அப்டேட்னு சொல்லிட்டு அந்த அப்டேட்டை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இது வந்து எப்படி பண்ணணும், என்னென்ன அப்டேட்லாம் இருக்குது அப்படிங்கிறத சில பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே இந்த வீடியோ வந்து நான் டெடிக்கேட்டடாக ஷேர் பண்ணியிருக்கேன். ரேட் சார்ட், அதாவது வந்து ரேட் சார்ட் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அது எங்கேருந்து எடுத்து எப்படி வந்து நம்ம அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத அப்லோட் பண்ணிச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். சரி வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, முதல்ல நீங்கள் வந்து உங்களுடைய esevai franchise ஐடிக்கான ரேட் சாட் வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய esevai franchise ID login பண்ணும்போது ஒரு பாப்அப் வந்து எனபிள் ஆகும். பேசிக்காக ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ரேட் சாட்டுக்கான ரேர் ஃபைல், சிப் ஃபைலுக்கான லிங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்க் வந்து உங்கள் சிஸ்டத்தில் வந்து டவுன்லோட் பண்ணுங்க. டவுன்லோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோல்டர் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல ரேட் சார்ட் சிப் ஃபைல்னு சொல்லிட்டு இருக்கும். இதை நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா அந்த ஃபைல் வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஆகும். அதாவது JPG ஃபார்மேட்டில் உங்களுக்கு எக்ஸ்ட்ராக்ட் ஆகும். அதை ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட், அதாவது வந்து ஃப்ளெக்ஸில் வந்து பிரிண்ட் அவுட்டை எடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய சென்டரில் நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். அதை வச்சு ஃபோட்டோ எடுங்க. மொத்தம் கிட்டத்தட்ட வந்து 3 சார்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நான் உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து ரேட் சார்ட்னு நம்ம சொல்லுவோம். நம்ம இ சேவையில் வந்து என்னென்ன சர்வீஸ்லாம் வந்து எவ்வளோ ரூபாய்க்கு வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இலவசமாக என்னென்ன சேவைகள்லாம் பண்ணலாம், 10 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய சேவைகள், 100 ரூபாய்க்கு வழங்கக்கூடிய சேவைகள், 200 ரூபாய்க்கு வழங்கக்கூடிய சேவைகள், 500 ரூபாய்க்கு வழங்கக்கூடிய சேவைகள்னு சொல்லி தனித்தனியாக உங்களுக்கு வந்து ரேட் சார்ட் வைஸ் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆல் போர்டு நம்பர் 2 அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. இதே மாதிரி இந்த 3 சார்ட்டுமே நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஃப்ளெக்ஸை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிற மாதிரி இருக்கும். தனியாக வந்து பார்த்தீங்கன்னா சைஸில் ஒரு 3க்கு 2, 3க்கு 6 சைஸில் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா இ சேவை டேஷ்போர்டுக்கு வந்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ப்ரொஃபைல் ஐக்கான் வந்து கொடுத்துருப்பாங்க. செட்டிங்ஸ், அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரேட் சாட் அப்லோட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து கிளிக் பண்ணுங்க. அப்படி கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல வந்து பாருங்க, போர்டு நம்பர் 1, போர்டு நம்பர் 1ல ஃபர்ஸ்ட் போர்டு எதுவோ அந்த போர்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து அப்லோட் பண்ணி விடுங்க. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் போர்டு வந்து இந்த இடத்துல இருக்கு, நான் வந்து அப்லோட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி செகண்ட் போர்டு அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல வந்து இருக்குது. செகண்ட் போர்டு அப்படிங்கிற செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தேர்ட் போர்டு அப்படிங்கிறதையும் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா தேர்ட் போர்டுங்கிறத இந்த இடத்துல செலக்ட் பண்ணிட்டு அப்லோட் பண்ணிட்டு இந்த இடத்துல அப்லோட் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து அப்லோட் கொடுங்க, அப்போ தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். மேலே எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லி வந்து ரேட் சாட் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அப்லோட் ஆயிருக்குங்கிறதுக்கான அர்த்தம். ஸோ எப்படி வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுடைய இ சேவை ஐடி வச்சு சிங்க் போர்டு எப்படி நம்ம அப்லோட் பண்ணோமோ அதே மாதிரி சேம் ப்ராசஸ் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து டக்குன்னு நீங்கள் வந்து குயிக்காக வந்து பண்ணிக்கோங்க.
ஃப்ளெக்ஸ் பேனர் அப்லோட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் 12ஆம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு டைம் சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ண வேண்டாம். அதுக்குள்ளேயே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கோங்க. ஏன்னா எவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுறீங்களோ உங்களுக்கு சேஃப்டி. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா TNEGSIலேருந்து அந்த 12/1/2024 இதுக்குள்ளேயே நீங்கள் வந்து பண்ணுங்க, அதாவது அப்லோட் பண்ணுங்க அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணலை அப்படின்னா உங்களுடைய ஐடியை நாங்கள் வந்து பிளாக் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ரூலையும் அவங்க வந்து கொடுத்து வச்சிருக்காங்க. அதனால எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து டக்குன்னு குயிக்காக வந்து இந்த ரேட் சார்ட் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அப்லோட் பண்ணிக்கோங்க. இதில் நல்லா கவனிக்கணும், ஃப்ளெக்ஸ் பேனரில் நீங்கள் வந்து வச்சாலே போதும். நார்மலாக நம்ம ஃப்ளெக்ஸ் பேனர்லாம் டிசைன் பண்ணுவோம்ல, அதிலேயே நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. 3D reflective ஸ்டிக்கரில் வந்து பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியம் கிடையாது. இந்த ஒரு அப்டேட்டை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இ சேவை ப்ரௌசிங் சென்டர் வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் மீட் பண்ணுவோம். Thank you.